அஞ்சுமன் ஹிமாயத் இஸ்லாம் சம்பந்தமான உங்கள் குறைகளை புதிய நிர்வாகிகளிடம் தெரியப்படுத்தலாம். அஞ்சுமன் ஹிமாயத் இஸ்லாம் புதிய நிர்வாகிகள் சந்திப்பு திருச்சி மரக்கடை பஸ் ஸ்டாப் அருகில் உள்ள அரங்கில் நடைபெற்றது. இந்த சந்திப்பில் தலைவர் சையத் முகமது ஹக்கீம், செயலாளர் அப்துல் ரஜாக், பொருளாளர் அப்துல் கலாம், துணைத் தலைவர் ஷாகுல் ஹமீத், துணை செயலாளர் அபுதாஹிர், ஆலோசகர் பூச்சிராஜ் முகமது, உறுப்பினர்கள் அபிபுல்லா, ஷேக் முகமது கவுஸ் உள்ளிட்ட புதிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு அறிமுகப்படுத்திக் கொண்டனர். மேலும் புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்த வக்பு வாரிய தலைவர் நவாஸ்கனி மற்றும் வக்பு வாரிய உறுப்பினர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர். தொடர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறுகையில், திருச்சி அரியமங்கலத்தில் உள்ள அஞ்சுமன் ஹிமாயத் இஸ்லாமிடம் வக்பு வக்புக்கு ஒப்படைக்கப்பட்டு நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. எனவே இந்த இடம் சம்பந்தமான ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் புதிய நிர்வாகிகளை சந்தித்து மக்கள் தங்கள் குறைகளை தெரிவிக்கலாம். மேலும் நிர்வாகத்தின் சார்பில் மதரசா அமைப்பது, திருமண மண்டபங்கள் அமைப்பது, ஏழை மாணவ மாணவிகளுக்கு கல்விக்கடன், திருமண உதவி உள்ளிட்ட அனைத்து உதவிகளும் செய்ய ஏற்பாடு செய்வது அனைத்தும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து புதிய நிர்வாகிகள் தங்கள் ஆதரவை தர வேண்டும் என கேட்டுக்கொண்டனர்.
பயன்படுத்தும் வகையில் முன்னோர்கள் செய்த இந்த வக்ஃபினை சீர்திருத்தம் செய்து சீர்திருத்தம் செய்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரும் என்று நாங்கள் எட்டு பேர் கொண்ட குழுவை வக்ஃபு வாரியத்தின் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறோம். ஏ பிளாக், பி பிளாக் என்று அரியமங்கலம் வடக்கு உக்கடை காயிதே மில்லத் நகர் பகுதியில் அஞ்சுமன் நகர் என்று ஏ பிளாக்கில் எழுபது பிளாட்டும் பி பிளாக்கில் இரநூத்தி பதிமூணு பிளாட்டும் தரை வாடகைக்கு விடப்பட்டு அதில் வீடுகள் கட்டப்பட்டுள்ளது. சில மனைகளாக இருக்கப்படுகிறது. இந்த மனைகளின் வாடகையை ரெண்டாயிரத்து பத்தொம்போது முதல் இன்று வரை வாடகை ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பிளாட்டுகள் மட்டுமே வாடகை வரப்பட்டுள்ளது. பாக்கியுள்ள மனைகளில் வாடகை வரவில்லை. வாடகை வசூல் செய்வதற்காக நாம் மே மாதம் ஒன்றாம் தேதி அந்த அஞ்சுமன் நகர் பள்ளிவாசலிலே ஒரு முகாம் போட்டோம். முகாமிலே முப்பதுலேருந்து நாற்பது பேர் வாடகை கட்டினார்கள். பாக்கியுள்ளவர்கள் வாடகை வந்து இங்கே ரெகுலராக கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த மனைகளில் வாடகையை வாடகை வாடகை பாக்கி வசூல் செய்து ஏழை எளியவர்களுக்கு பயன்படும் வகையில் ஏற் பயன்படும் வகையில் நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். ஆவணங்களை முன்னாள் அஞ்சுமன் நிர்வாகிகள் வாடகை ஒப்பந்தத்தினை சரிபார்த்து வாடகை ஒப்பந்தம் புதுப்பித்து கொடுப்பதற்கு நாங்கள் ரெடி தயாராக இருக்கிறோம். வாடகை ஒப்பந்தத்தில் சில குளறுபடிகள் இருப்பதனால் அதை சரி செய்யப்பட்டு வாடகை ஒப்பந்தங்களை புதுப்பித்து கொடுப்பதற்கு நாங்கள் எல்லாம் நிர்வாகிகள் சரிபார்க்கப்பட்டு செய்து கொடுக்க தயாராக இருக்கிறோம்.
மேலும் மற்ற பகுதியில் உள்ள வக்கு வக்கு வக்புனை சீர் செய்து அதை வாடகை ஒப்பந்தத்தை புதுப்பித்து வருமானம் ஈட்டி மற்றும் பல நற்காரியங்கள் செய்வதற்கு இந்த நாங்கள் எட்டு பேர் கொண்ட குழு தயாராக இருக்கிறோம். இதில் இதில் வந்து நிர்வாகிகளாக எட்டு பேர்களை தலைவராக அப்துல் ஹக்கீம் அவர்களும், செயலாளராக அப்துல் ரஜாக் பாய் அவர்களும், பொருளாளராக எம் அப்துல் சலாம் அவர்களும், துணைத் தலைவராக எம்ஐடி சாகுல் ஹமீது அவர்களும், ஆலோசனை குழு பூச்சி ராஜ் முகமது அவரும், துணை செயலாளராக அபுதாய் அவர்களும், கவுஸ் அவர்களும், உறுப்பினர்களாக கோல்டன் அபிபுல்லா அவர்களும் இருக்கிறார்கள். மற்றும் அந்த அஞ்சுமான் நகரிலே சாலை வசதிகள், தெருவிளக்குகள் மற்றும் அந்த குறுக்கே ஆற்றின் பகுதியிலே பாலம் அமைத்து தர அரசின் மூலியமாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம்.
இபி வழிவகை சார். இபி
இபி வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இபி வாங்குவதற்கு அஞ்சுமன் நிர்வாகத்திடம் அனுமதி பெற்று மின்சார வாரியத்துக்கு சென்றால் நிச்சயமாக அவர்கள் இபி கனெக்ஷன் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள்.
ஒரு கணக்கில் கொடுக்கல அதிகாரி. இன்னும் இதுவரையிலும் அந்த பணம் தரல அதிகாரி.
இல்லை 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 இல்லை
அதாவது இருநூத்தி எண்பத்தி மூணுக்கு
தரல.
இல்லை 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 அது அதாவது அந்த கொடுக்கப்பட்ட பணங்கள் வந்து பேங்க்கில் டெபாசிட் ஆகி அது ஒரு அக்கௌண்ட் இருக்குது. அது அவங்க அக்கௌண்ட்டு சப்மிட் பண்ணுவாங்க. ஏன்னா எங்கள்கிட்ட வக்பு வாரியத்தில் கொடுக்கல, இவங்க வக்பு வாரியத்துன்னு கொடுத்த அமௌண்ட்டு தான் இருக்குது. அந்த அந்த கணக்கெலாம் எங்கள்கிட்ட வரல. ஆனால் பணம் இருக்குது, அதை அவங்க கணக்கு கொடுப்பாங்க. இருக்குது. அஞ்சுமன் நகரில் இடையூறுகள் சில இருந்து கொண்டிருக்கிறது. அதை நாங்கள் நிர்வாகத்தில் பேசி எல்லாருக்கும் குறைபாடுகளை சரி செய்வதற்கு ஏற்பாடு செய்திருக்கோம்.
அஞ்சு சொல்கிறது பல இடத்துல இருக்குது. அதெல்லாம் ரொம்ப நினைச்சாச்சா இல்லை பல பேர் யார்ட்டையும் மீட்டு மீட்க வேண்டியது இருக்குது. அதை
வக்புல உள்ளது ஆக்கிரமிப்பில் ஒன்றும் இல்லை, மேக்ஸிமம் கரெக்டாக இருக்குது. அஞ்சு மணி பொறுத்தவரை இருக்குது. ஒரு சில இடங்களில் வாடகை பாக்கி இருக்குது தவிர மற்றபடி ஒன்றும் ஆக்கிரமிப்பு இல்லை.
நிர்வாகத்தை வந்துருக்கீங்க. அடுத்த
அடுத்து
மேம்படுத்துறதுக்கு திட்டங்கள்
அடுத்து
இதை மேம்படுத்துறதுக்கு திட்டங்கள் எதுவும் வச்சுருக்கீங்களா?
நிச்சயமாக நிறையா திட்டம் இருக்குது. ஆக்சுவலாக அங்கே வந்து மதரசா, திருமண மண்டபங்கள் கட்டுவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். இன்னும் வக்பு சொத்தில் எதெல்லாம் காலியாக இருக்கோ அது பழைய பில்டிங்கெலாம் இடிச்சிட்டு புதுசாக கட்டி அது வாடகைக்கு வருமானத்துக்கு விட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம்.
பாலம் பாலம் குறுக்கே ஆற்று பாலம்.
பாலம் போட்டதுக்கு தான் நம்ம அங்கே ஆற்றின் குறுக்க பாலம் போடுறதுக்கு அரசினம் சென்று முதலமைச்சர் கவனத்துக்கு சென்று அது புதுசாக பாலம் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். அது சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு என்ன செய்யணுமோ செஞ்சுக்கலாம். அரசுக்கு கொடுத்தா தானே அவங்க நமக்கு டெவலப் பண்ணுவாங்க. அதுக்கு அரசு என்னென்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் நம்ம வக்பில் கொடுத்துருவோம். இமாயத்து அந்த ட்ரஸ்ட்டுக்கு சொந்தமான இடத்துல நிரந்தர ஆஃபீஸ் பாலக்கரை பகுதியில் நம்பர் ஏழு பாலக்கரை மெயின் ரோட்டில் இதுக்கு அலுவலகம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சீக்கிரம் அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துருவோம்.
பத்திரம் பதிவு நிறையா.
அதுக்கு என்ன முடிவு?
முறையாக வசதியாக இருக்குது.
அதாவது போலி பத்திரம்னு சொன்னீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முன்னாள் நிர்வாகிகள் தலைவர் அவர்கள் தலைமையின் கீழே உள்ளவங்க பத்திரத்தை முறையாக கொடுத்துருக்குறாங்க.
நடவடிக்கை எடுக்கப்படும்.
அந்த பத்திரத்தில் சில குளறுபடிகள் இருக்குது. அந்த குளறுபடிகளை முன்னாள் நிர்வாகிகளை நாங்கள் ஆலோசனை பெற்று கரெக்டாக எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். பத்திரங்கிறதுல வருஷப்படி தான் அந்த இரநூத்தி எண்பத்தி மூணு பிளாட்டு மட்டும்தான் சேல் சேல் பண்ணியிருக்காங்க. பத்திரத்தில் சில குற குளறுபடி இருக்கிறது. அதை வந்து முன்னாள் நிர்வாகிகள்கிட்ட நாங்கள் கேட்டு ஆலோசனை பெற்று அதை சரி பண்ணி கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கும்.
குறுகிய காலத்தில் வந்து நம்ம சரியை செஞ்சுக்கலாம், இனாமாக கொடுக்கவும் தயாராக இருக்கும்.
அதில் உள்ள பாக்கி பிளாட்டுகள் வந்து யாரும் வாடகை கட்டாமல் பெண்டிங் இருந்ததுன்னா அதை வந்து வேறு யாராவது அதுக்கு அதாவது அதுக்கு எலிஜிபிலிட்டி உள்ளவங்க, தகுதி உள்ளவங்க, அதாவது ஏழை எளியோர் பயன்படுறதுக்கு மட்டும்தான் அந்த அஞ்சுமன் நகர் வந்து நம்ம உருவாக்கப்பட்டது. அது வந்து யாருக்கு தேவை உள்ளவங்க இருக்காங்களோ, வசதி கம்மியாக உள்ளவங்க, ஏழைகள் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கும். ஏன்னா யாருமே வாடகை கட்டலைன்னா அப்போ கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு மாதமாக வாடகை கட்டாமல் இருந்தால் அதை வேற ஆள்கிட்ட தானே கொடுக்க முடியும். அதன் நோக்கமே வந்து ஏழை எளியோர் பயன்பட தான் கொடுத்தோம். நம்ம ஏழை திருமண உதவி திட்டம் இதுலேருந்து கொடுக்க போகிறோம். அஞ்சுமனுடைய வருமானம் வந்து எல்லாமே முழுக்க முழுக்க ஏழை எளியோருக்கு பயன்பட தான் கொடுத்துருக்காங்க. அதாவது மருத்துவ உதவி திட்டம், திருமண உதவி திட்டம், கல்வி உதவி திட்டம், இது எல்லா பணமே எல்லா அமௌண்ட்டுமே முழுமையாக எல்லாத்துக்கும் செலவு பண்ணலாம். வேறு நோக்கத்துக்காக இந்த சொசைட்டி கிடையாது. இந்த மனையிலேருந்து புதுசாக வந்த நிர்வாகிகள் யார்கிட்டையும் பணம் கேட்குறாங்க, பணம் அந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. யார்கிட்டையும் ஒரு பைசா கூட வாங்கக்கூடிய ஆள் யாரும் கிடையாது. ஏன்னா இது கையிலேருந்து செலவு பண்ணக்கூடியதான் எல்லாருமே இருக்கும். யாருக்காகவும் எந் எந்த இந்த மனைதாரர்கள் யார்கிட்டையும் ஒரு பைசா கூட கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வாடகையை மட்டும் கொடுத்தா போதும். ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க வாடகைதாரருக்கு என்னென்ன வசதி வேணுமோ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து செஞ்சு கொடுக்க ரெடியாக இருக்கோம். பணங்கள் யாருக்கு கொடுத்தாலும் நன்கொடையாக ரசீது பெற்றுக்கொண்டு கொடுக்கலாம். சும்மா யாரும் தர வேண்டியதில்லை. யாருக்கும் எந்த பண பரிமாற்றமும் எப்போதும் யாரும் செய்ய வேண்டியதில்லை. இந்த அஞ்சுமன் நகரை பொறுத்தளவில் இது ஏழை எளியோர் பயன்பட முக்கியம். எல்லா மனைகளுமே ஏழை எளியோருக்கு பயன்படுறதுக்காக போடப்பட்ட மனை. இதில் யாருக்கும் எந்த காலத்திலையும் பணம் கொடுக்கல் வாங்கல் யாருக்கும் தேவையில்லை. வாடகையை மட்டுமும் செலுத்தினா போதுமானது.
பொதுமக்கள் ஒரு காலம் பாதிக்கப்பட மாட்டாங்க. இதுக்கு
பொதுமக்கள் இதில் வாங்கினவங்க யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வாடகை மட்டும் கரெக்டாக அந்த பழைய பத்திரத்தை கொண்டாந்து காமிச்சு புதுப்பிச்சுக்கிட்டு வாடகை மட்டும் கட்டிக்கிட்டு இருக்கலாம். எந்த அச்சமும் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இரநூத்தி எண்பத்தி மூணு பேருக்கு அந்த மனைகள் ஒதுக்கப்பட்டது. கரெக்டாக வாடகை செலுத்தி அவங்க பயன்பாட்டுக்கு வைத்துக் கொள்ளவும்.
அந்த மனை வந்து இருக்கப்பட்டவங்களுக்கு தான் அதிகமாக ஒதுக்கீடு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு பெரும்பாலும் சொல்லப்படுது.
அது அதை நாங்கள் விசாரிச்சுட்டு வரோம். அந்த மாதிரி இருக்கவங்கள்ட்ட நாங்களே கேட்குறோம், உங்களுக்கு வசதி இருக்குது, நீங்கள் ஏழை எளியோருக்கு கொடுங்க அப்படின்னு நாங்களே சொல்கிறோம். அவங்களும் சில பேர் கொடுக்குறது ரெடியாக இருக்காங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க ஏழை எளியோருக்காண்டி தான் இந்த மனை பிரிக்கப்பட்டது. இந்த வக்ஃபே அதுக்குள்ளது தான்.
ஒன்றே ஒன்று சொல்லிடுறேங்க. மொத்தம் வந்து இதில் முப்பத்தெட்டு பேர் இந்த மனுக்கள் போட்டிருந்தாங்க. இந்த முப்பத்தெட்டு பேரில் வந்து வக்ஃப் போர்டு மூலியமாக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது தான் இந்த எட்டு பேர். இந்த எட்டு பேர் போக வர முடியாத ஒரு சில நபர்கள் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக வந்திருக்க நிர்வாகங்கள் பணத்தின் அடிப்படையில் பணம் கேட்டு இது பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு சில நபர்கள் அவங்களே முன்னிறுத்தி ஒரு கோடி ரூபாய் கேட்டதாக ஒன்றரை கோடி ரூபாய் கேட்டதாக அவங்களே முயற்சி பண்ணி அந்த அவங்களே அனுப்பி பேச விட்டு ஆடியோ ரெக்கார்ட்லாம் பண்ணி கோர்ட்டை போனால் அதுக்கு காவல் நிலையமும் அணுகணும். காவல் நிலையத்தில் அணுகும் போது வந்த நபர் காவல் நிலைய ஆய்வாளர் அவங்களும் கேட்டாங்க. கேட்டுட்டு என்ன சொன்னாங்கன்னா, இதுதான் முதல் பதிவு, அப்போ அந்த பதிவில் அவரே வந்து நானாக தான் வந்தேன், யாரும் அனுப்பவில்லை, ஏன் சொந்த விருப்பத்தில் வந்திருக்குன்னு சொல்லி அவரே பதிய வச்சிருக்கிறாரு. அதையும் மீறி இப்போ ரெண்டாவது போகும்போது அந்த நபருக்குள்ள என்ன பேச்சு வழக்கமாக உள்ளது பேசிட்டு இல்லை இவங்க தான் அனுப்புனாங்கிற மாதிரி ஒரு நபரை குறிப்பிட்டு இந்த எட்டு பேர்ல ஒரு நபரை குறிப்பிட்டு அவர் சொல்றாரு. ஆனால் ஆய்வுகளை பொறுத்த வரைக்கும் அவங்க முதல் வா வார்த்தைகள் தான் பதிவானது. நீங்க நானா தான் வந்து அந்த அந்த ஆடியோல பதினெட்டு நிமிஷம் பேசக்கூடிய ஆடியோவிலே வந்து எட்டு முறை வந்து நானா தான் வந்து அவரே பதிய வச்சிருக்கிறார். இது எதுக்கு சுட்டி காட்ட விரும்புறேன்னா, இன்னைக்கு இந்த மீதி இருக்கிற நபர்கள்ல ஒரு சில நபர்கள் நிர்வாகத்துக்கு வர முடியாத காரணத்தினால காழ்ப்புணர்ச்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மேல அவதூற பரப்பும் விதத்துல பல விதங்கள்ல பல கோணங்கள்ல அவதூறுகளை பரப்பிட்டு இருக்கிறாங்க. இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஆமா பேருக்கு களங்கம் விளைவிக்கிறாங்க.
பேருக்கும் புகழுக்கும் களங்கம் விளைவிக்கிறாங்க.
இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தருமே பொது வாழ்க்கையை முன்னிறுத்தி வந்தவங்க தானே தவிர பணத்தின் நோக்கத்துல யாரும் வர கிடையாது. அப்படி ஒருவேளை அவங்க சொன்ன குற்றத்தை நிரூபணமானால் அதுக்குண்டான விளக்கங்கள் கொடுக்க தயாராகவும் இருக்கிறோம். அதன் அடிப்படையில் ஒரு சில அவதூறுகள் வரதான் செய்யும். அது பொது வாழ்க்கையில எல்லாமே உங்களுக்கு தெரியாத எவ்வளோ பார்த்துருப்பீங்க, சந்திச்சிருப்பீங்க. அப்படி இருந்தாலும் அதுக்கும் விளக்கம் தர தயாரா இருக்கோங்கிறத இதன் வாயிலா தெரிவிச்சுக்கோ.
அதாவது இந்த வக்பு வந்து எட்டு பேரை தேர்ந்தெடுத்திருக்காங்க இல்லையா, இந்த எட்டு பேர் சிறப்பு சிறப்பாக செயல்படுறதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு இருக்கணும்னு எனக்கு இதன் வாயிலாக இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நிர்வாகத்தை வந்து வக்பு எடுத்து தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா அந்த எட்டு பேரையும் செயல்பட விடணும். செயல்பட்டால் தான் அந்த வக்பு டெவலப் பண்ண முடியும். அதனால் எல்லாத்தையும் விட்டுட்டு எங்களுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு தரணும்னு இந்த இதன் வாயிலாக கேட்டுக்கொள்ளப்படுது. ரெண்டாவது, இந்த ப்ரெஸ் மீட்டிங் முக்கியமாக எதுக்கு வச்சதுன்னா, பணங்கள் வாங்கினதாக நிறையா மீடியா, அதாவது சமூக வலைத்தளங்களை பரவிட்டு இருக்கு. இப்போ நாங்கள்லாம் வந்து கையிலேருந்து எல்லாருமே எடுத்து செலவு பண்ணுறோம். ஏன்னா இது எடுத்து செலவு பண்ணுறவங்க தான் இந்த நிர்வாகத்துக்கு வர முடியும், எல்லாரும் வர முடியாது. அதனால் இது மாதிரி ஒரு கெட்ட பேர் உண்டாகக்கூடாது. ஏன்னா நம்ம எட்டு பேரை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க வக்புல போர்டுலன்னா, அவங்க பல பிரச்சனைக்கு மத்தியில் பல குழப்பத்துக்கு மத்தியில் தான் எங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த எட்டு பேருமே வந்து நாங்கள் வந்திருக்கோம், எல்லாம் ஒரே டீம் கிடையாது. இவங்க பல பேர் எல்லாருமே போட்டது தான். அதில் எல்லாருமே தேர்ந்தெடுத்து வந்திருக்கோம். இது இப்போ ஒன்றும் சேர்ந்துக்கிட்டோம். ஏன்னா கோச்சில் வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா, ட்ரெயினில் போகையில் எல்லாரும் வந்து ஏறுவோம், ஒன்றா போயிட்டுருப்போம். அந்த மாதிரி தான் பல தரப்பட்ட முறையில் எல்லாரும் வந்து ஒன்றா சேர்ந்து செயல்றதுக்கு ரெடியாக இருக்கும். அதனால் இதில் வந்து யாரையும் குற்றம் சொல்லியோ தவறு சொல்லியோ இல்லாமல் டெவலப் பண்ணுறது எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தரணும். யாரும் எந்த காலத்துலையும் ஒரு ரூபா கூட பணம் கொடுக்க முடியாது. இப்போ நீங்கள் இன்கேஸ் கேட்டாங்கன்னு சொன்னால் நாங்கள் ஆஃபீஸ் வேறு இருக்கோம், தலைவர் செயலாளர் இருக்கோம், துணைத் தலைவர் இருக்காரு, துணை செயலாளர் இருக்காங்க, எல்லாத்தையும் நீங்கள் உடனே ஃபோன் பண்ணிடல, நேராகவே எங்களை வந்து பார்த்து சொல்லலாம் இவங்க பணம் கேட்குறாங்கன்னு. யாரும் கேட்கக்கூடிய ஆள் கிடையாது, நூறு பர்சன்ட் கேட்க மாட்டாங்க. இன்கேஸ் அப்படி இருந்தால் நீங்கள் நேரடியாக நேரடியாக கேட்கலாம். ஏன்னா இது வந்து ஏழை எளியவர்கள் பயன்படுத்துகிற போய் பணம் எப்படி கேட்குறது? நம்ம தான் அவங்களுக்கு கையிலேருந்து கொடுத்து கட்டுறதுக்கோ வேறு என்ன உதவியோ செய்யணும். அதனால் இந்த இந்த ப்ரெஸ் மீட்டிங் முக்கியமாக போட்டது காரணமே நாங்கள் எல்லாம் செயல்படுத்துறதுக்கு இடையூறு பண்ணாமல் எல்லாருமே ஒத்துழைப்பு தரணுங்கிற நோக்கத்துக்கு தான் இது பண்ணுறோம். அதாவது முன்னால் வந்து நிர்வாகிகள் வந்து இதை ஒரு நல்ல எண்ணத்தில் நோக்கத்தில் தான் அந்த வக்பு அந்த அந்த ட்ரஸ்ட்டில் உள்ளவங்க செஞ்சுருக்கிறாங்க. தலைவராக இருக்கட்டும், அதில் உள்ளிட்ட அத்தனை பொறுப்புதாரியும் செஞ்சுருக்காங்க. ஏன்னா இந்த இடத்த எப்படி இருந்த இடத்த இவங்க எல்லாம் டெவலப் பண்ணி கொண்டு வரணும் நோக்கத்தில் தான் அவங்க அதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதில் சில பேருக்கு நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி என்னென்ன அமௌண்ட்டு வாங்கினாங்கிறதெல்லாம் எங்களுக்கு கரெக்டாக தெரியாது. ஏன்னா எங்களுக்கு கவனத்தில் உள்ளவங்க வாங்கியிருக்காங்க. ஏன்னா எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா அந்த இடத்த மனையை டெவலப் பண்ணுறதுக்கு மண் அடித்து, அது ஏன்னா கொஞ்சம் பள்ளமாக இருந்திருக்கும், மண் அடித்து பல வகையில் நடந்திருக்கு. அது என்னென்ன விஷயங்கள் இருக்குது? ஏன்னா இப்போ நிறைய ஒரு சில பேர் கூடுதலாக அமௌண்ட்னு சொல்கிறாங்க.
ஆனால் இவங்க நிர்வாகத்தில் கொடுத்தது வந்து ரெண்டாயிரம் ரூபா மட்டும் ரசீது வாங்கியிருக்காங்க.
இல்ல, பத்திரமாவே எழுதி கொடுத்துருக்காங்க.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் மட்டும் வாடகை எக்ரிமெண்ட் போட்டு வாங்கியிருக்காங்க. முறைப்படி டிடி கொடுத்து அதை அவங்க வாடகைக்கு ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு, இருபத்தஞ்சி பைசா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வாடகை திருச்சி மாநகரத்தில் தர வாடகைக்கு எங்கேயுமே கிடையாது. இருபத்தஞ்சி பைசாவுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொடுத்துருக்குறாங்க. அதனால் இதனுடைய இது இந்த வக்ஃபுடைய நோக்க நிர்வாகிகள் முன்னால் கரெக்டாக செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் இதில் வந்து இப்போ வக்ஃபுக்கு வந்த பணத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு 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 பிளாட்டுக்கு ரெண்டாயிரம் வீதம் தான் எக்ரிமெண்ட்டு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு அது மாதிரி உள்ள பணங்கள்லாம் இங்கே இங்கே வந்து வரல.
அந்த பணமும் க கணக்குக்கு வரல, கணக்குக்கு வரல.
ஆனால் பலரும் பல மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் என்னாலும் கம்மியாக சொல்கிறாங்க. ஒரு சிலர் நாலு லட்சம்னு சொல்கிறாங்க, ஒருத்தங்க ஒன்றரை லட்சம் சொல்கிறாங்க.
குறை- குறையாவும் சொல்றாங்க, அதிகமாகவும் சொல்றாங்க.
நாங்கள் வந்து எங்கள்கிட்ட என்ன கேட்குறோம்னா, நீங்கள் பணம் கொடுத்து எவ்வளோ கொடுத்தீங்கன்னா ரைட்டு, நீங்கள் வாடகை, அதாவது இந்த தர வாடகைக்கு எடுத்து வீடு கட்டுறது தான் வாங்கியிருக்கீங்க, நீங்கள் வீடு கட்டுங்க, அவ்வளோதான்.